Hi friends, சரி Cinemabuz அப்டேட்டில் அடுத்தது ஒரு தாறுமாறான ஒரு அப்டேட்டோடு வந்திருக்குங்க. ஹிந்தி வெர்ஷன் கூலிக்கு Coolie the power house. So அந்த வெர்ஷனுக்கு நேற்றுக்கு புக் my ஷோவில் இன்ட்ரெஸ்ட் ரேட் பார்த்தீங்கன்னாக்கா 1 லட்சத்தை தாண்டி இருக்குது. எந்த அளவுக்கு நார்த் இந்தியன் பீப்புள்ஸ்லாம் வந்து ரஜினி சாரோட படத்துக்காக எதிர்பார்த்து காத்திருக்காங்க அப்படின்றத நீங்கள் இதுலேருந்து நீங்கள் புரிஞ்சுக்கலாம். இது ஒரு சிறந்த எக்ஸாம்பிள். ஏன்னா 1 லட்சம் நமக்கு ஹிந்திலேருந்து மட்டுமே கிடைக்குதுன்றதெல்லாம் சர்வசாதாரணமாக தலைவர் வந்து அந்த ரெக்கார்டை பிரேக் பண்ணுறாரு. மற்ற நடிகர்கள்லாம் இதெல்லாம் கனவுல கூட நடக்காது. இதன் விளைவாக இப்போ நம்ம எந்த அளவுக்கு முன்னேறி வந்திருக்கோம்னாக்கா, டே 1 ஹிந்தி வெர்ஷனில் மட்டும், அதாவது நார்த் இந்தியா வெர்ஷனில் மட்டும் நம்ம already Indian second part, Darbar, Varisu, Vikram போன்ற படங்கள் எல்லாருமே நம்ம முன்னேறி வந்துட்டோம். Second biggest Kollywood movie in Hindi opening ever day 1க்கு நம்ம வந்தாச்சு. செகண்ட் ஓப்பனிங் நம்ம பெஸ்ட்டு வந்துட்டோம். முதல் இடத்துல 2.0 இருக்குது. நம்ம எல்லாருக்கும் அது தெரிஞ்ச விஷயம் தான் அது. அடுத்தது முக்கியமான இடத்துக்கு வரும். அமெரிக்கா பட்டை கிளப்பினுக்காருங்க. கபாலி ரெக்கார்டு கிட்ட நெருங்கிட்டார். ஆல்மோஸ்ட் இப்போ $1.9 மில்லியன் வசூலிச்சிருச்சு இந்த படம். இதன் மூலியமாக கபாலி மட்டும்தான் நமக்கு இன்னும் பாக்கி இருக்குது. இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஆல் டைம் பெஸ்ட்டில் வந்து ஓப்பனிங்கில் கபாலிக்கு அடுத்தது நம்பர் 2 பொசிஷனுக்கு வந்தாச்சு. ஸோ ஹிந்தியில் நம்பர் 2 வந்தாச்சு ஆல்ரெடி டே 1க்கு. இப்போ கபாலி ரெக்கார்டை உடைக்க போகிற நிலைக்கு இப்போ வந்தாச்சு அமெரிக்காவில். இங்கேயும் ஸோ டே 1க்கு பார்த்தீங்கன்னா நம்பர் 2 வந்தாச்சு. இன்னும் கபாலி மட்டும்தான் பாக்கி. அது 2 மில்லியனில் இருக்குது, அதையும் உடச்சிரும். ஸோ தலைவர் வேறு லெவலில் இருக்காருங்க. இறங்கி சம்பவம் பண்ணியிருக்கார் பாக்ஸ் ஆஃபீஸில். கொஞ்சம் கூட எதுவுமே மிச்சம் வைக்க மாட்டார். அதுதான் மெயின். எந்த ரெக்கார்டுமே அவர் வந்து விட்டு வைக்கிறதா இல்லை. இதே அமெரிக்காவில் கூலிக்கும் வார் செகண்ட் பார்ட்டுக்கும் நீங்கள் கம்பேரிசன் பண்ணி பார்க்கலாம். கூலி வந்து ஆல்ரெடி இப்போ நம்ம பேசினுக்க கூடிய இந்த நேரத்தில் 1.9 மில்லியன் டாலர்ஸை தாண்டி போயின்னு இருக்குது. அதே சமயம் பார்த்தீங்கன்னாக்கா இந்த பக்கம் வாங்க, வார் செகண்ட் பார்ட்டுக்கு வெறும் 5 லட்சம் தான் வந்திருக்கு. ஸோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னாக்கா $4 லட்சம் டிஃப்ரென்ஸ் இருக்குது. இதில் ஹையஸ்டான விஷயம்னாக்கா கூலியை கம்பேர் பண்ணும்போது வார் செகண்ட் பார்ட்டுக்கு ஷோஸ் அதிகம். ஆனால் அவங்க இன்னுமே வந்து கூலி கிட்ட நெருங்க முடியாமல் தவிச்சுன்னு இருக்காங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படின்றத கீழே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.